ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், நம்ம தலைவர் superstarrajinikanth நடிப்பில் கமல்ஹாசன் தயாரிக்க சுந்தர்C இயக்குவார் அப்படிங்கிற அதிகாரப்பூர்வ தகவலை வந்து வெளியிட்டிருக்காங்க. அதாவது சுந்தர்C டைரக்ஷனில் கமல் தயாரிப்பில் தலைவர் நடிக்க போற தகவலை வந்து ஏற்கனவே வந்து சோசியல் மீடியாவில் வெளியாயிருந்தன. இப்போ வந்து அபிஷியலாகவே அறிவிச்சிட்டாங்க. மேலும் இது பற்றின புகைப்படங்களை வந்து கமல்ஹாசன் வந்து ஷேர் செய்துள்ளார். மேலும் கமல் ரஜினிக்கு எழுதிய கடிதத்தில், அன்புடைய ரஜினி, காற்றாய் அலைந்த நம்மை இறக்கி இறுக்கி தனதாக்கியது சிகரத்தின் இரு பனிப்பாறைகள் உருகி வழிந்து இரு சிறு சிறு நதிகளாய் ஆனோம். மீண்டும் நாம் காற்றாய் மழையாய் மாறுவோம். நம் அன்புனை நெஞ்சார நம்மை காத்த செம்புலம் நனைக்க நாமும் பொழிவோம், மகிழ்வோம். வாழ்க நம் பிறந்த கலைமண் அப்படின்னு கமல் வந்து தலைவருக்கு வந்து கைப்பட எழுதிய கடிதத்தில் வந்து இந்த மாதிரி குறிப்பிட்டிருக்காரு. மேலும் தலைவர் சுந்தர்C கூட்டணி வந்து இப்போதே வந்து எதிர்பார்ப்பை எகிரிவிட்டிருக்குன்னு சொல்லலாம். ஏன்னா ஒரு 30 வருஷத்துக்கு முன்னாடி வந்த படம் அருணாச்சலம், ரஜினி சுந்தர்C கூட்டணி தான் அருணாச்சலம் வந்து மிகப்பெரிய ஹிட்டாச்சு. ஸோ சுந்தர்C கூட்டணி காமெடிக்கு பஞ்சம் இருக்காது. நீங்க எந்த அளவுக்கு இந்த கூட்டணி எதிர்பார்த்துட்டு இருக்கீங்கன்னு நம்ம கமெண்ட்ஸ் பண்ணி தெரிவிங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. முக்கியமாக வந்து சப்ஸ்கிரைப் பண்ண வந்துடுறாங்க. மகிழ்ச்சி.